இன்றைய செய்தி தொகுப்பை வழங்குவோர் நாமக்கல் மேற்கு மாவட்டம் பள்ளிபாளையம் கிழக்கு ஒன்றியம் காடச்சநல்லூர் செவன் பிரதர்ஸ் கபடி திடலில் கலைஞர் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு நடைபெற்ற கபடி போட்டியை ER ஈஸ்வரன் MLA அவர்கள் சிறப்புரையாற்றி கபடி போட்டியை துவக்கி வைத்தார். உடன் நாமக்கல் மேற்கு மாவட்ட செயலாளர் நதி ராஜவேல் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் பொங்கலூர் நாதகவுண்டம்பாளையத்தில் NS Palaniswami அவர்களின் நினைவு மணி மண்டபம் திறப்பு விழாவில் ER ஈஸ்வரன் MLA அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார். உடன் திருப்பூர் மேற்கு மாவட்ட செயலாளர் கரைப்புதூர் கொங்கு ராஜேந்திரன் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கோவை கிழக்கு மாவட்டம் சூலூர் ஒன்றியம் வெங்கடேசபுரத்தில் KMDK பொதுச் செயலாளர் ER ஈஸ்வரன் MLA அவர்கள் கட்சி கொடியேற்றி வைத்தார். உடன் கோவை கிழக்கு மாவட்ட செயலாளர் பிரீமியர் செல்வம், மாநில செயற்குழு உறுப்பினர் கோம்பைக்காடு துரைசாமி உள்ளிட்ட கட்சி பொறுப்பாளர்கள் இருந்தனர். கொங்குநாடு கலைக்குழு மற்றும் கொங்குநாடு சிவமுருகன் கலைக்குழு வெள்ளித்திருப்பூர் சார்பில் ஈரோடு மலை மாவட்டத்தில் நடைபெறவுள்ள வள்ளிக்கும்மி அரங்கேற்றம் சம்பந்தமாக மாவட்ட செயலாளர் லோகநாதன் தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. தூய்மையான கொங்குநாடு, மக்கும் குப்பை மக்காத குப்பை என தரம் பிரித்து தூய்மை பணியாளர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து குப்பையில்லா கோவை மாநகரை உருவாக்க ஒருங்கிணைந்த கோவை மாவட்ட வர்த்தக அணி செயலாளர் அசோக் அவர்கள் சரவணம்பட்டி பகுதியில் ஏற்பாடு செய்திருந்த விழிப்புணர்வு நிகழ்வில் மாநில இளைஞரணி துணை செயலாளரும் அருள்மிகு ஸ்ரீ மருதமலை சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலின் அருங்காவலருமான சங்கனூர் பிரேம் அவர்களுடன் கோவை மேற்கு மாநகர செயலாளரும் 18வது வார்டு மாமன்ற உறுப்பினருமான ராதாகிருஷ்ணன் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கரூர் மேற்கு மாவட்டம் அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதி பவித்ரம் கிராமத்தில் தண்ணீர் பந்தல் கிளை தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம் விழாவில் மாநில துணை பொதுச் செயலாளர் சக்தி கோச் நடராஜ் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். 2008 மும்பை தாஜ் ஹோட்டலில் நடந்த தீவிரவாத தாக்குதல் வழக்கில் 2009ஆம் ஆண்டில் அமெரிக்காவில் கைது செய்யப்பட்ட பாகிஸ்தான் வம்சாவளியைச் சேர்ந்த தொழிலதிபர் தஹாவூர் ராணாவை விசாரணைக்காக இந்திய அரசிடம் ஒப்படைக்க அமெரிக்காவின் கலிபோர்னியா நீதிமன்றம் உத்தரவு. ஆவணி மாத வளர்பிறை பிரதோஷத்தையொட்டி திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் பெரிய நந்திக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன.
ரஷ்யாவின் கிழக்கு கம்சட்கா கடற்கரையில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. ரிக்டர் அளவில் 7ஆக பதிவு. நள்ளிரவு 1 மணி அளவில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தால் கட்டடங்கள் குலுங்கியதால் மக்கள் அலறியடித்து ஓடினர். சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்ட நிலையில் நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட பாதிப்பு குறித்து தகவல் இல்லை. பிறந்து 4 நாட்களே ஆன தனது இரட்டை குழந்தைகளுக்கு பிறப்பு சான்றிதழ் வாங்க சென்ற நேரத்தில் இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் குழந்தைகள், மனைவி, மாமியார் என அனைவரையும் பறிகொடுத்த நபர். குடும்பத்தை இழந்து மருத்துவமனையின் முன் முகமது அபுல் கதறி அழுத காட்சி காண்போரை சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.